அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலு சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். قال الله تعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها. صدق الله العليم. وقال نبينا عليه الصلاة والسلام أدِ الأمانة إلى من ائتمنك أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அந்த அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாவதாகுக. சாந்தியும் சமாதானமும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அவர்களின் அடிச்சுவடுகளை வலுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபீன்கள் தபா தாபீன்கள் குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியமானவர்களே, அமானிதம், அமானத், ஸோ அமானத் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த அமானத் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நமக்கு மெசேஜுகள்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து அதன்படி செயல்படுவதற்குண்டான வழிகளை அல்லாஹ் நமக்கு லேசாக்கி தருவானாக. அல்லாஹு தஆலா தன்னுடைய அருள்முறையா திருமறையில் இன்னல்லாஹ் யஅமுருக்கும் அத்து அன் அந்து அத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, நிச்சயமாக அல்லாஹு தஆலா உங்களுக்கு கட்டளையிடுகிறான் அமானிதங்களை அவற்றிற்குரியவர்களிடம் அதை ஒப்படைக்குமாறு அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்கிறான், கட்டளையிடுகிறான் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அப்போ அமானத்து அப்படிங்கிறது அது இன்னொரு இன்னொரு ஒருவருக்கு சொந்தமான ஒரு பொருள். அது ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்குமோ அல்லது காரணம் காலம் வரைக்குமோ அது நம்மிடத்துல ஒருத்தர் நம்மக்கிட்ட கொடுக்குறார். அந்த பொருளை நம்ம என்ன செய்யணும், அதை எந்த நோக்கத்திற்காண்டி கொடுத்தாரோ அந்த நோக்கத்தை நாம் வந்து சரியான முறையில் நிறைவேற்றணும். அதில் ஹியானத் செஞ்சிடக்கூடாது, அதில் மோசடி நிகழ்ந்து விடக்கூடாது. அப்படிங்கிற விஷயத்தில் நாம் என்ன செய்யணும், முதல்ல பேணுதலோடும் ஒழுக்கத்தோடும் அதை நம்ம என்ன செய்யணும், முதல்ல ஃபாலோ பண்ணி நடக்கணும். அதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அமானத்து அப்படிங்கிறது அமானிதமாக ஒரு பொருளை கொடுக்குறாங்கன்னா திரும்ப அதே பொருளை அதற்குரியவரிடத்தில் நம்ம ஒப்படைத்து விடுவது தான் சிறந்தது. ஹதீஸில் ஒரு ஹதீஸில் எப்படி சொல்லுவாங்க, அத்தில் அமானத்தை இல்லா மனித மனக்க, ஏதேனும் ஒரு பொருளை அமானிதமாக உங்களிடம் கொடுக்கப்பட்டால் அதை அவர் கேட்கும்போது திருப்பி கொடுத்து விடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் கூறியிருக்கிறார்கள். அப்போ அமானிதமாக கொடுக்கப்பட்ட பொருளை அதை திரும்பவும் அதற்குரிய ஒரு இடத்தில் ஒப்படைப்பது தான் சிறந்தது. அதுதான் ஒழுக்கமும் நாகரிகமும் கூட. ஸோ இந்த விஷயத்தில் நாம் என்ன செய்யணும்? ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக செயல்பட வேண்டும். அதற்கு அந்த அல்லாஹ் அருள் புரிவானாக. हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हदीस शरीफ में इरशाद फरमाया अमानत के बारे में, अगर किसी ने अगर किसी ने तुम्हारे पास कोई चीज़ अमानत रखी तो मांगने पर उसको अमानत वापस कर दो। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हदीस शरीफ में इरशाद फरमाया है। और सब लोग भाइयों, बुजुर्ग, दोस्तों, इसके इस हदीस के बारे में अल्लाह जल्ल शान तआला हम सबको भी तौफीक अता तौफीक देना है अमानत में, और अमानत के बारे में ख़ियानत नहीं आना। ऐसा हमें जाया तो अल्लाह हमको क्या करेंगे? सज़ा देंगे। अमानत को हमें अच्छी तरह से फॉलो करिया तो उसमें हमको सवाब मिलेगा। और इसके बारे में और इसके हदीस के ज़रिया से अल्लाह हम सबको भी हदीस के चलने के तौफीक देंगे और सवाब देंगे। खुदा हाफिज़। वाखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। अस्सलामु अलैकुम।